நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் புவனா, தமிழ்நாட்டின் வேலூரைச் சேர்ந்தவள். பகவத் தர்மத்தின் புனித பாதையில் நடப்பதில் உண்மையிலேயே பாக்கியவனாக உணர்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை சந்திப்பதற்கு முன்பு நான் கடவுளை நம்பவில்லை. நான் என் சொந்த கடின உழைப்பு மற்றும் முயற்சியை மட்டுமே நம்பியிருந்தேன். ஆனால் நான் இந்த தர்மத்தில் அடியெடுத்து வைத்த தருணத்தில் எல்லாம் மாறியது. ஹோமங்கள், ஸ்ரீ அம்மா பகவானின் தனிப்பட்ட தரிசனங்கள், நேமம் மற்றும் சத்தியலோக செயல்முறைகள், தீக்ஷா தரிசனம் மற்றும் நேமத்தின் கோயில் பூஜைகளில் கலந்து கொள்வதன் மூலம் நான் தெய்வீக இருப்பை அனுபவிக்கத் தொடங்கினேன். கடவுள் என்றால் உண்மையில் யார், கர்மா என்றால் என்ன, வாழ்க்கையின் ஆழமான உண்மைகள், சுதந்திர விருப்பத்தின் பங்கு மற்றும் பிரார்த்தனை, நிலை மாற்றத்தின் மாற்றும் சக்தி ஆகியவற்றை புரிந்து கொண்டேன். இப்போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது பிணைப்பு ஆழமானது மற்றும் நெருக்கமானது. நான் அவர்களுடன் தொடர்ந்து உரையாடுகிறேன். மேலும் எனது அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் சிறிய நிகழ்வுகளுக்கு கூட தெய்வீகத்திற்கு நன்றி செலுத்துகிறேன். முன்பு நான் மற்றவர்களை அடிக்கடி எடை போடுவேன். நான் அதிகமாக யோசிப்பேன். மக்களின் நோக்கங்களை மறுபரிசீலனை செய்ய முயற்சிப்பேன். அவர்கள் என்னிடமிருந்து என்ன விரும்புகிறார்கள் அல்லது அவர்கள் என்னை தங்கள் சொந்த தேவைகளுக்கு பயன்படுத்துகிறார்களா என்று யோசிப்பேன். ஆனால் தீக்ஷா தரிசனத்தில் கலந்து கொண்ட பிறகு நான் ஒரு சக்தி வாய்ந்த மாற்றத்திற்கு ஆளாகியுள்ளேன். இப்போது நான் மக்கள் சொல்வதை அமைதியாக எடை போடாமல் கேட்கிறேன். உள் உரையாடல் நின்றுவிட்டது. மேலும் திறந்த மற்றும் ஏற்றுக்கொள்ளும் இதயத்துடன் மற்றவர்களுடன் என்னால் இணைய முடிகிறது. முக்தி என்பது வெறும் சுருக்கமான கருத்து, மனித குலத்தால் கற்பனையானது மற்றும் அடைய முடியாத ஒன்று என்று நான் ஒரு காலத்தில் நம்பினேன். ஆனால் 11 நாள் ஆழப்படுத்தும் செயல்பாட்டில் பங்கேற்று தாசாஜிகளின் ஞான அனுபவங்களை கேட்ட பிறகு எனது பார்வை முற்றிலும் மாறியது. முக்தி உண்மையானது என்பதை நான் உறுதியாக அறிவேன். வாழ்க்கையை அப்படியே அனுபவிக்க தொடங்கியுள்ளேன். என் உள் நிலைகளைக் கண்டு எல்லாம் ஒரு தெய்வீக செயல்முறை என்பதை உணர்ந்துள்ளேன். அன்பும் பக்தியும் நிறைந்த இதயத்துடன் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு என் நித்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் நான் என்றென்றும் இருக்கிறேன்.